சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் வங்கி ஆவணங்களை வழங்கக் கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் பரபரப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதேபோல் அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனு மீது வரும் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு உள்ளிட்டவை தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வருவது குறித்து பல விஷயங்கள் வந்து சரமாரியாக கேள்விக்கு மேல் கேள்விகள் எழுப்பப்பட்டு வருது. சட்டவிரோத பணி பரிமாற்ற வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை தள்ளி வைக்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் 3 புதிய மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அதில் நீதிமன்ற உத்தரவின்படி வழங்கப்பட்ட வங்கி ஆவணங்களில் வேறுபாடுகள் உள்ளதால் விடுபட்ட ஆவணங்களை வழங்கவும் கரூர் சிட்டி யூனியன் வங்கியில் உள்ள கவரிங் லெட்டர் தொடர்பான ஆவணங்களை வழங்க உத்தரவிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதி அல்லி வங்கி தொடர்பான ஆவணங்களை வழங்கக் கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தும் கரூர் சிட்டி யூனியன் வங்கி கிளையின் கவரிங் லெட்டர் தொடர்பான ஆவணங்களை செந்தில் பாலாஜி தரப்பிற்கு வழங்க அமலாக்கத்துறைக்கு அதிரடியாக உத்தரவு பிறப்பிச்சிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. மேலும் அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரிய மனுவின் தீர்ப்பை தள்ளி வைக்க கோரிய மனுவில் செந்தில் பாலாஜி தரப்பு வாதத்திற்காக விசாரணையை ஜூலை 10ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளார் நீதிபதி அல்லி அவர்கள். ஸோ தொடர்ந்து செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கில் இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து ஏற்பட்டுட்டே இருப்பதற்கான காரணம் என்ன என்பதுதான் இதுவரைக்குமே யாருக்குமே தெரியல. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஒவ்வொரு டைமும் புதிய புதிய வழக்குகளை வந்து நீதிமன்றத்தில் போட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் அவருக்கு எதிராக எல்லா வழக்கு போட்டாலுமே அவருக்கு சாதகமாகவே முடிய மாட்டேங்குது. அமலாக்கத்துறை வச்சு அவரை செஞ்சிடுறாங்க. ஸோ அப்படி தான் புதியதாக போட்ட 3 வழக்குகளில் ஒரு வழக்கை அதிரடியாக தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தொடர்ந்து மேலும் சோகங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஸோ அவரும் எவ்வளவுதான் முடிஞ்சு அவருக்கு சக்திக்கு மீறிய அளவுக்கு இப்போ நிறைய வழக்குகள் வந்து போட்டுட்டாரு. ஸோ அவருடைய வழக்குகள் எல்லாமே தள்ளுபடி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே 3 முறை ஜாமீன் வழக்கு போட்டார், 3 முறையுமே தள்ளுபடி பண்ணாங்க. அதுவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருந்துட்டு வந்துட்டு இருந்த நிலையில் மற்ற வழக்குகளும் அவருக்கு சாதகமாக முடியவே மாட்டேங்குது. சின்ன சின்ன வழக்குகள் கூட அவருக்கு சாதகமாக முடிய மாட்டேங்குது. ஸோ இது நீதிமன்றத்தில் அவருக்குன்னு விடப்பட்ட ஒரு சாபமா இல்லை செந்தில் பாலாஜி அவர்கள் என்னதான் ஆச்சு, ஏன் அவரை இப்படி நீதிமன்றத்தில் வச்சு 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 செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் யாருக்குமே தெரியல. ஸோ கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்து ஒரு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட 43 முறை நீதிமன்ற காவல் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்குமே அவர் நினைச்ச மாதிரி ஒரு ஜாமீன் வாங்க முடியல, அவருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வாங்க முடியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் தற்பொழுது அவருக்கு எதிராக நீதிமன்றம் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீதிபதி அல்லி அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்த இந்த தீர்ப்பில் இன்னும் மிகப்பெரிய சர்ச்சைகளும் ஏற்படுகிறது. அதை தொடர்ந்து நீதிபதி அல்லி அவர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கை வந்து தள்ளி வைத்ததற்கு நிறைய காரணங்கள் இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்கு மக்களே. ஸோ அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தற்பொழுது அமலாக்கத்துறை தன்னுடைய அந்த வழக்கை வந்து கைவிட கோரிய தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உடனடியாக தள்ளுபடி செஞ்சு நீதிபதி அல்லி அவர்கள் ஒரு பரபரப்பான தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.